வச்சு ஆடிக்கிட்டு இருக்காண்டாரு நம்ம ஊமைய மாதிரி இல்லாம

கரகத்தை கீழ விடாமட்டேன் முருக பக்தரை ஏன்றா இப்படி மிருகம் மாதிரி தள்ளிட்டு வந்திருக்கிறீங்க முருகா இந்த மூதேவிகளை மன்னிச்சிருப்பா ஐயோ முருக பக்தர் இல்லீங்க நம்ம முதலாளி தேடி பிடிச்சிட்டு வர சொன்னா ஊனைய அரோகரா அந்த லண்டன் மருமக இவர்தானா இவரேதாங்க லண்டன் மருமகனா டேய் நான் லோக்கல் வெள்ளையம்மாவோட மகன்டா வேலை புடிஞ்சு விடுங்கடா அடே பேச விடுங்கடா டேய் அப்பா அங்குல அங்குலமா அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிருக்குது ஏ மாதிரியே உறவு முன்ன ஒருத்த ஒருவேளை இவன் தான் நினைச்சு என்ன புடிச்சுட்டு வந்துட்டாங்களா இருக்கலாம் முதலே உங்க மருமகன் கிடைச்சிட்டாரு வேலோட இவ்வளவு நாளா எங்கிட்ட காட்டாம வச்சிருந்தீங்க இப்ப என் அப்பா முருகனே காமிச்சிட்டாரு இருபத்தஞ்சு வருஷமா இவனை உலகமே தெரியக்கூடாதுன்னு ஊமையா வளர்த்துக்கிட்டு இருந்தேன் ஆனா இவன் ஊருக்குள்ள போய் கரகம் எடுத்து ஆடி இருக்கான்னா கூடிய சீக்கிரம் உங்களை காவடி எடுக்க வச்சிருவான் யோ கணக்கு அப்படி நான் அண்ணன் காவடி ஆயிடக்கூடாதுன்னு தான் இந்த ஜமீன் சொத்துக்காக இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கூட பிறந்த எங்க அக்காவையும் மச்சானையும் கொன்ன அப்பதை இவனை நான் இருப்பேன் ஆனா சொத்து புறம் இவன் பேல எல்லி வச்சிட்டானுங்க குழந்தையா இருந்தா இவனை குழந்தையாவே வளர்க்க ஆரம்பிச்சேன் ஆனா இப்ப இவன் தவள ஆரம்பிச்சிட்டான் அவன் நாக்குல இருக்க வேலை புடுங்கடா என்ன சொல்றான்னு பாப்போ இப்ப புடுங்க போறியா இல்லையா என்னால முடியாதுங்க முதலாளி புடுங்கட இது தெய்வ சமாச்சாரமா வேற இருக்கு எனக்காக என் பொண்டாட்டி வேற வேறதா இருந்துட்டு இருக்கா இந்த நேரத்துல இந்த வேலை புடுங்க போய் எனக்கு ஏதாவது தெய்வ குடுத்தா ஏற்பட்டு போச்சுன்னா நான் என்னதான் பண்றது

காட்டு தப்பு யோ வைக்கிறதுக்கு இனிமே இவன் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் இவன் அறிவு உள்ள மிருகமா இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான் ஆறு அறிவு உள்ள மனுஷனா மாறிட்டான் ஏழு ஜென்மத்துக்கு நம்மள விட மாட்டான் புரட்டி எடுத்துருவான் இன்னும் ஏழு நாளைக்குள்ள இந்த ஜமீன் சொத்த பூரா எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு அனுச்சிருவோம் என்னங்க

ஒரு புகார் போனாவே கட்சியில இருந்து ஒதுக்கி வச்சிடறானுங்க என்னால ஏழு புகார் என்ன போயிருக்குது காதுகுத்து விழாவில் இந்த முன்னம் பண்ண கொலை நீலாங்கர ஏரியால வெள்ளை மா வீட்டுல நான் பண்ண கூத்து போலீஸ் கைக்குள்ள போட்டுக்கிட்ட மகனை ஒரு வாரம் உள்ள வச்சமே அந்த விஷயம் மேடையில ஏத்து பேசுறவங்களை பேச விடாம பண்ணமே அது ஒண்ணு இப்படி பொட்டி பொட்டியா எழுதி போட்டுருக்கான பட்டச்சு யாரு அந்த பட்டச்சு வேற யாரு இந்த மைக்க கண்டா வாயில வச்சுக்கிட்டு தையா தட்டானு குறிப்பால தமிழ் அரசு அந்த பொட்ட ஏதோ கட்சிக்காக அதிகமா நிதி திரட்டி தரதுனால

காரைகிரி வேணும் சொல்லி வாங்கி போடுற அதுக்காக கைய பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத எனக்கு தேவையா இது ஊட்டி விடுற வயசா இது ஊட்டிக்கு அனிமன் போற வயசு நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏறி வச்சு ஏறிதான் ஊட்டணும் என்ன ஏப்ப ஊட்டியா பாத்து விடுப்பா மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது இது எனக்கு தேவையா இது இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாச்சா

கண்ட கேளையங்க கிட்ட என்ன லொள்ளு பண்றீங்க இப்போ யாராவது 10 பேர் வராங்க. என்ன சொந்தக்காரங்க கிடையாதே வெண்டி இங்க வந்து ஓடிட்டு இருக்கியா எங்க எம்எல்ஏ மேல நீங்க மூணுத மாசம் என்ன உங்க எனக்கு அந்த பெட்டிஜனுக்கு சம்பந்தம் என்னன்னு நான் நேரா வர்றேன் எம்எல்ஏ ஒரு பாக்குறேன் இந்த பொண்ணு அவர்கிட்ட போட்டு குடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்து போறேன் அந்த எம்எல்ஏ இல்லைங்க அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குங்களா அந்த நாய் நான் வாங்கி கொடுத்தேன் நாய் வாங்க போலாம் நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பாக்க போறியா வா எம்எல்ஏ சொல்லி ஊ பண்ணி கொடுத்து சேர்த்து ஒரு பொண்ணோட ஒத்துவி சொல்லாம எந்த பொம்ப நினைவு நெருங்க முடியாதா உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்காட்டியா சொல்லு இது கத்துமே மேல கைக்க நடக்கிறதே வேற பெரிய நம்ம காப்பாற்ற போறாரு கை தத்து பழசு எல்லாத்தையும் ஒண்ணை மட்டும் மறக்க மாட்டேங்கிற பொம்பளை தெரிஞ்சா போய் அனுப்பிடுறா சேவல் தரேனா தூங்கிடுவான் இவனுக்கு பலம் வந்துச்சு

நீ ஒரு மாதிரி ஆயிட்டேன் எங்க ஏரியாவில சொன்னாங்க அது சரியாதான் போச்சு போ என்னதான் இருக்கட்டும் ஐயா நீ என் மானத்தை காப்பாத்தினதுல இருந்து நானும் மேல ஒரு மாதிரி ஆயிட்டேன் ஐயா அடிச்சு இதென்ன மீட்டிங்க மயக்கு பிடிச்சி வள வளன்னு பேசுறதுக்கு சுருக்கமாவே சொல்றேன் நான் உன்ன லவ் பண்றேன் ஐயா என்னையா லவ் பண்றேன்னு சொல்றேன் மரம் மாதிரி நின்றுட்டு இருக்கேன் வாய் சொல்றதா பேச Yo, ah, yo, jatuh. மழையில நனைஞ்சு வந்து நிக்க பாத்து சும்மா நிக்கிறேன் கிட்ட வந்து கட்டி பிடிக்க கூடாது வந்த அவர வைக்கிற